எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா, உலகத்திலேயே மிகச்சிறந்த எல்லா சத்தும் நிறைஞ்ச ஒரு உணவு. அந்த ஃபுட்டை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வேற எந்த நாட்டுக்காரங்களும் இது எங்களுது அப்படின்னு சொல்லி சொந்தம்லாம் கொண்டாட முடியாதுங்க. இது நம்ம கண்டுபிடிச்சது. அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தர் தான், அது தமிழ் ஆளுங்க தான் இதை கண்டுபிடிச்சிருக்க முடியும். இதுக்கு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. நிச்சயமாக நான் அடுத்தடுத்து சொல்ல போகிறப்ப நீங்களே அதை ஒத்துப்பீங்க. ஒரு சின்ன குழு ஒன்று தர்றேன். இது எங்கே இருக்குது இந்த ஹோட்டல் அப்படின்னு சொன்னால் திருச்சியில் இருக்குது. எடிட்டர் சார் அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. அதுக்குள்ளே நாங்கள் ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். கடைசியாக கொண்டாந்து நீங்கள் ஹோட்டலில் காட்டலாம். இது ரொம்ப பழைய ஹோட்டலுங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு வருஷமாக இந்த ஹோட்டல் இருக்குது. இந்த போர்டை பாருங்கள், யார் திறந்துருக்கான்லாம் நீங்கள் கொஞ்சம் உத்து பாருங்கள். அப்படி உள்ளே வந்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து நூறு பேர் உட்காரலாம். ரொம்ப பழமையான ஒரு ஹோட்டல்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால வெளியிலேயே ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருக்கும். அப்படி உள்ளே வந்து அப்படி கை கழுவிட்டு அப்படி வந்து உட்காந்திங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே சீட்டெல்லாமே நல்ல சௌரியமாக இருக்கும். இங்கே இருக்கிற சர்வர் எல்லாருக்குமே வயசு ஐம்பதுக்கு மேலே இருக்கும். எல்லாருமே முப்பது நாற்பது வருஷமாக, சில பேர் ஐம்பது வருஷமாக கூட இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஹோட்டலோட சொத்தை இவங்க தாங்க. ஏன்னா அப்படியே உங்களை அன்பாக அக்கறையாக பார்த்துப்பாங்க. அங்கே போனோன்னே ஒரு கேப்டன் வந்து மத்தியானம் என்ன சாப்பிட்றீங்கலாம் கேட்க மாட்டாங்க. நாங்கள் போனப்போ மணி பன்னெண்டரை, எட்டு துணை இலையை அப்படியே நுனி இலை அப்படியே பார்க்கவே ஆசையாக இருக்கும். அந்த நுனியில் இருக்கிற பிசுறு வரைக்கும் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் வேணுக்குன்னு சந்தோஷமாக கேட்டேன், இந்த இலை எங்கேருந்து வருது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அந்த சர்வர் சொன்ன பதில் இதுதான், இது தஞ்சாவூர் இலை சார் அப்படின்னு சொன்னார். அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு தாங்க உட்கார்ந்தேன். அப்புறம் அப்படியே பக்கத்தில் பேசிக்கிட்டே இருந்தேன். ஒருத்தர் அப்படியே கொத்து சட்டி தான் எடுத்தோன்னே எடுத்துகிட்டு வந்தார். நான் வைக்க போகிறாருன்னு பார்க்குறேன். அப்படி என்னை பார்த்து கையை அப்படியே குனிஞ்சு இந்த நாலு விரலை சேர்த்து அப்படி ஆட்டி காட்டினார். தண்ணி தெளிப்பா அப்படின்றார். அப்படி தண்ணி தெளித்து அப்படி தொடச்சதுக்கு அப்புறம் மூணு கறிங்க. நீங்கள் வேற எங்கேயும் இப்படி ஒரு டேஸ்ட்டாக, அது வந்து அவரைக்காய் கூட்டாக இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் கூட்டாக இருந்தாலும் சரி, கொத்தரங்காயாக இருந்தாலும் சரி, பீட்ரூட்டாக இருந்தாலும் சரி, அதனுடைய உச்சம் அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும்ல அந்த கறிக்கு, அந்த கூட்டுக்கு, அந்த பொரியலுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குங்க. அப்படியே முழு கரண்டி, நல்லா பெரிய கரண்டியில் தான் மூணையும் அப்படியே தூக்கி வைப்பார். நான் போன அன்னைக்கு ஒரு புடலங்காயை தயிரில் செஞ்சுருந்துச்சு. அப்படி தூக்கி அப்படி வச்சு அதை எடுத்து அந்த நாக்கில் அப்படி சப்பு கொட்டுறப்ப இதெல்லாம் வாழ்க்கையில் சாப்பிட்டே இருக்க முடியாதுங்க. அந்த மூணு கறி வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு சாதம் ஒரு கரண்டியில் வைக்கிறாங்க. எனக்கு அன்னைக்கு கிடைச்சது வந்து புளி சாதம். ஏற்கனவே நான் ஒரு நாள் சாப்பிட்ருக்கேன் கருவேப்பிலை சாதம். அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப ஒரு அம்மா அங்கேருந்து வந்து சாதம் வைக்கவா அப்படின்னுவாங்க. அப்படியே அந்த ஹாட் பேக்லேருந்து எடுத்து அன்ன வெட்டியில் அப்படி தூக்கி வைக்கிறப்ப அந்த சாதம் அப்படியே நல்லா வெந்து குழஞ்சி வெள்ளை வெளேர்னு இருக்குங்க. ஐயோ, எல்லாம் டைமிங்காக நடக்கும். ஒன்றுக்கு கூட நம்ம நிமிந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே பருப்புங்க அப்படியே நல்லா குழஞ்சிருக்கும். அது என்ன பருப்புன்னு கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ குழஞ்சி அப்படியே மற்ற வச்சு கடைஞ்சிருவாங்க போல இருக்கு. அப்படி எடுத்து ஊற்ற, அது ஊற்றி அப்படி கையை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு ஒரு பெரியவர், அவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு இருக்கும், அப்படி கையை நவுத்துங்கன்னு சொல்லி அப்படியே சுட சுட அதில் நெய் ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி, நம்ம ஆளை பார்த்துப்பாங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தான். எனக்கு எதுக்கு ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தான், அவனுக்கெல்லாம் மூணு கரண்டி நெய் அப்படி பிசையிறப்பையே, சார் செட்டு வச்சிங்களா இங்கே அப்படின்னு தான் அங்கே அந்த சர்வர் வந்து இன்னொருத்தரை பார்த்து, அண்ணா இதுக்கு செட்டு வைங்க என்ன அப்படின்னாரு. அங்கே கொண்ட அந்த செட்டுன்னு அந்த கப்பில் சாம்பார், அடுத்தது வத்த குழம்பு, ஆனால் நான் போன அன்னைக்கு மோர் குழம்பு, அடுத்தது ரசம், ஒரு கப் பாயசம், அடுத்தது தயிர். அந்த தயிர் வந்து ஒவ்வொரு கப்பையுமே அவங்க உர ஊற்றிருப்பாங்க. ஊற்றி மொண்டெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதில்ல, அப்படியே அந்த உறைஞ்சி மேலே ஆடையோடு அதை பார்க்கலாம். அதுக்குள்ளே ஒரு இலையில அந்த ஓரத்தில் அதெல்லாம் அந்த இடத்த பக்குவமாக வைப்பாங்க. மாற்றியெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. அப்படியே லெஃப்ட் கார்னரில் ஊறுகாயும் உப்பும் ஒருத்தர் வச்சுட்டு போயிடுவார். அப்படியே அந்த பருப்பு நெய் அப்படியே பிசைஞ்சு அந்த சாம்பார் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு காய் இருக்கும். அது முள்ளங்கியாக இருக்கலாம், இல்லை கத்திரிக்காயாக இருக்கலாம், முருங்காயாக இருக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சாம்பார் வாசனையெல்லாம் அடிக்கும். இந்த கல்யாண வீட்டிலலாம் நமக்கு என்னைக்காவது அற்புதமாக கிடைக்கும். அந்த மாதிரி அது கொஞ்சோண்டு வச்சு அந்த பருப்பு சாதத்தை வெஜிடேரியனாக இருந்தால் அதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட மாட்டாங்க, தொட்டு தான் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு அடுத்தது அப்படி நிமிர்ந்தீங்கன்னா சாதம் வந்து நிற்கும். அப்புறம் அந்த சாம்பாரை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே அப்பளம் நல்லா பெரிய சைஸு, கிட்டத்தட்ட அடுப்படியிலேருந்து நேராக வருங்க அந்த இது. அந்த அம்மா அப்பளம் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அப்படி கொண்டாந்து வச்சு அதை உடச்சி அப்படி சாம்பார் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அடுத்தது மோர் குழம்பு, என்ன எப்போ எடுக்க போகிற, என்ன எப்போ எடுக்க போகிறேன்ற மாதிரி இருக்கும். அதில் என்னென்னமோ போட்டு அரைச்சிருப்பாங்கங்க. அந்த வாசனைக்கெல்லாம் ஈடுணையே கிடையாது. ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி டிசைன் பண்ணது போல இருக்குங்க. மிகச்சிறந்த நல்ல நல்ல பொருள், நல்ல நல்ல காய் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. அப்படி மோர் குழம்பு போட்டு பிசைஞ்சு அந்த காயெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்குள்ள ஏதாவது ஒரு காய், எல்லா காயுமே நல்லா இருக்கும். இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. எது நம்ம சாப்பிட்றோமோ அடுத்தது உடனே கொண்டாந்து ரீஃபில் பண்ணிடுவாங்க. அதுவும் இலையில வைக்கிறதுனால நிறைய நிறைய தான் வைப்பாங்க. அது மாதிரி நீங்கள் சாம்பார் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் வந்து ரீஃபில் பண்ணுவாங்க. கேட்பாங்க, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது இன்னும் நிறைய வைக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவங்க ஆக்ஷன். பேசவே மாட்டாங்க, ஆனால் அந்த உடல் மொழியே நமக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அனாவசியமாக யாருமே செல்லு பார்க்க மாட்டாங்க. நல்லா சாப்பிட்றதுக்குன்னு அந்த ஹால் பூரா உட்காந்துருக்காங்கல்ல, எல்லாருமே இந்த ஹோட்டலை நல்லா தெரிஞ்சு, நிறைய பேருக்கு இந்த ஹோட்டலை தெரியாதுங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படியோ தெரியுது, இவங்க மாறவே இல்லை, இவங்க யார்ட்டையும் சொல்லலை. அதற்காகத்தான் இந்த வீடியோ. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்ப் க்ரோவ்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், மீல்ஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு, நைட்லேயும் கிடைக்கும். அசோகான்னு ஒரு ஹோட்டல், அங்கேயும் சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். மேரிஸ்ன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அது அதை விட நல்லாயிருக்கும். உட்லண்ட்ஸ்ன்னு இதுக்கு ஈடு இணையாக திருச்சியில் இருக்குங்க. ஆனால் அவங்க விளம்பரம்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த நிர்வாகத்தில் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, எல்லாருமே மிகப்பெரிய மனிதர்கள். அது விளம்பரம்லாம் வேணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. நல்ல உணவை கொடுக்கணும், நல்லா கொடுக்கணும். நான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன் இந்த ஹோட்டலில் தெரியுமான்னு. நான் சின்ன புள்ளையிலேருந்து அங்கே தாங்க சாப்பிடுவேன். எப்பெல்லாம் திருச்சியை தாண்டி போகிறப்ப எங்கள் அப்பா அங்கே தான் எங்களை அழைச்சிட்டு போவாங்க. அங்கே நான் எப்போ போனாலும் பொங்கல் சாப்பிடுவேங்கிறாரு. இன்னொருத்தர்கிட்ட கேட்டால் அங்கே ரவா தோசை சூப்பராக இருக்குன்றாரு. இன்னொருத்தட்ட ஐயோ அந்த பாசந்தியை இப்போ ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா அங்கே ரோஸ் மில்க் சூப்பராக இருக்கும்னு. ஸோ டிஃபனும் அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம இப்போ திரும்பி மத்தியான சாப்பாடு இப்போ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், மோர் குழம்பு, அடுத்தது ரசம். அதில் ஒன்றும் பெருசாக காய் இருக்காதுங்க, தக்காளி துண்டு ஒன்றையோன்று இருக்கும். அப்படியே அந்த மிளகு வாசனையோடு அதை சாப்பிட்றப்ப ஐயோ. அதுக்கப்புறம் பாயசம் இப்பயே சொல்லிட்டு அந்த கப்பில் வச்சு சாப்பிடாதீங்க, அப்படியே அந்த இலையில ஊற்றி அப்படி வலிச்சு இந்த பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்களும் அப்படி தாங்க சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் வெக்கம்லாம் கிடையவே கிடையாது. சாப்பாடு மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு போதும் அப்படின்னு சொல்லும். மனசு அப்படியே நிறையுங்க. அதுக்கு கடவுள் அப்படி தான் நம்மளை படைச்சிருக்காரு. பணம் போதும்னு நம்ம என்னைக்காவது சொல்லுவோமாங்க? இந்த வீடு நமக்கு போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இந்த ஒரே ஒரு காரு போதும்னு சொல்லுவோமா? ஆனால் சாப்பாடு மட்டும்தாங்க. அது இந்த ஹோட்டலில் போதும் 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 சார் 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 இன்னும் கூட வச்சிடாதீங்க. இந்த மாதிரி தான் நம்ம வார்த்தைகளை அதிகமாக பேசுவோம். அந்த மாதிரி தான் அந்த சர்வரும் நல்லா நம்மளை கவனிச்சுப்பாங்க. அப்படி வேலைக்கு வந்தது தான். அதுக்கப்புறம் அவங்க வேறு வேலைக்கே போகல போல இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக அங்கே நிறைய சர்வர்களை பார்க்க முடியும். இந்த ஹோட்டலினுடைய சொத்தை இவங்க தாங்க. அதுக்கப்புறம் ரசம் சாப்பிட்டு அந்த பாயசத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாதம் கரெக்டாக தயிருக்கு அப்படியே அந்த உறைஞ்சி நிற்கிது இல்லை, அதில் அப்படியே போட்டு பிசைஞ்சிங்கன்னு வச்சிங்களேன், கை வந்து சும்மாலாம் கழுவ முடியாதுங்க, லிக்விடு போட்டால் தான் போகும். அப்படியே அந்த வெண்ணெயோடு இருக்கும். அப்படி பிசைஞ்சு அந்த ஊறுகாயை தொட்டால் நம்ம நண்பர் எனக்கு ஒரு அப்பளம் அப்படின்னு அப்போ தான் அவர் சொல்கிறாரு. ஒரு அப்பளத்தை கொண்டாந்து அப்படியே அந்த முறு முறுன்னு அந்த தயிரோடு சாப்பிட்டா, யாருப்பா இந்த புண்ணியவான் இந்த சாப்பாடை கண்டுபிடிச்சது, இப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கழுத்து மட்டும் சாப்பிட்லாங்க. திருப்பி நாலரை மணிக்கு பசிக்குங்க. அதுதான் இந்த சாப்பாட்டோட சிறப்பு. முழு சாப்பாடு அப்படின்னா என்ன மீனிங்னா, எவ்வளோ காய் வேணாலும் சாப்பிட்லாம், எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் சாம்பார் போட்டு சாப்பிட்லாம், எத்தனை வாட்டி வேணாலும் ரசம் போட்டு சாப்பிட்லாம். அதற்காகத்தான் நான் இந்த முழு சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். விலையெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் கிடையாதுங்க. மூணு பேர் போனோம், முந்நூற்றி தொண்ணூறுரூபா, அதாவது நூற்றி முப்பது ரூபா சாப்பாடு. உடனே எங்கள் ஊரில் அறுபது ரூபாய்க்கு கிடைக்கும். அதெல்லாம் இந்த டேஸ்ட்டு நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பொண்டாட்டியோ இல்லை உங்கள் அம்மாவோ உங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம், காலைல பதினொன்றரைக்கெல்லாம் ரெடி ஆகிடும் சாப்பாடு, மூன்றரை வரைக்கும் இருக்குன்னு தான் சொன்னாங்க. பன்னெண்டு மணிக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் இந்த ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுங்கங்க. வாழ்க்கையில் அதுக்கப்புறம் எப்படியாவது இதே டேஸ்ட்டுக்கு நம்மளும் சமைக்கணும்னு அவங்க பெரிய வைராக்கியமாக இப்போ எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இன்னும் நல்லா சமைச்சு போடுவாங்க. இந்த நிர்வாகத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன் சார், ஏதாவது அடுத்த தலைமுறையே கூட வந்திருக்கும், புதுசு பண்ணுறேன் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லி எதையும் மாற்றிடாதீங்க சார். சப்பாத்தி கூட நீங்கள் எடுத்தோன்னே வச்சு இந்த தட்டு நிறையா அந்த வடவம் வைப்பாங்கல்ல, அது கூட வைக்காமல் எக்ஸ்ட்ரா எது கேட்டாலும் இல்லை தயிர் சாதம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி சொல்லுங்கள் சார். இந்த சாப்பாடை இதே மாதிரி பத்திரமா பார்த்துங்க சார். தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த முழு சாப்பாடுன்னு சொல்லி சத்தம் போட்டு என்னால் சொல்ல முடியும். எடிட்டு சார், நல்ல ஹோட்டலை காட்டுங்க சார். இவங்க ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் சார். உண்மையாக உழைக்கிறாங்க sir. Sir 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 வழக்கம் போல் அட்ரஸை சரியாக சொல்ல விட்டுட்டேன். இது திருச்சியில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் அப்படி ஒரு முந்நூறு மீட்ரு வந்தீங்கன்னா இந்த மேலே பாருங்கள், அஜந்தான் இருக்கும் ஒரு போர்டு. அப்படியே வந்தீங்கன்னா, அது காரில் வந்தாலும் சரி நடந்து வந்தீங்கன்னாலும் ஒரு முந்நூறு நானூறு அடி பெரிய கார் பார்க்கிங் இருக்கும், சின்ன அழகான கோயில் இருக்கும். அப்படியே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுன்னு போர்டு இருக்கும். பில்லில் தான் பார்த்தேன், அன்னபூரணி ஃபுட்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. என்ன பொருத்தமாக பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். சீக்கிரமாக போய் பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா சாப்பிடுங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.